அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நம. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரியவா அவர் நிகழ்த்தி காட்டிய, அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இன்னைக்கு மகா பெரிவாளோட ஜெயந்தி விழா, 131வது ஜெயந்தி. ஜெயந்தினா அவருடைய பிறந்த நாள். தெரியாதவாளுக்கு சொல்றேன், அவருடைய பிறந்த நாள். 68வது பீடாதிபதியாக நம்மளுடைய காஞ்சி காமகோட்டி பீட்டத்துக்கு ஆச்சாரியாளா வந்து இன்னி வரைக்கும் எல்லாருக்கும் அனுகிரகங்களையும் அற்புதங்களையும் பண்ணி காமிச்சுட்டு இருக்கிற மகாபெரிவா. மகாபெரிவா மகாபெரிவான்னு எல்லாராலும் அழைக்கப்படுற ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவர் இந்த சனாதனம் தர்மத்துக்கும் வேதத்துக்கும் அவர் பண்ணின மாதிரி யாரும் பண்ண முடியாது. அத்தனை நன்மைகள் பண்ணிட்டு போயிருக்கா பெரியவா. அந்த வேத ரட்சணத்துக்கு அப்படி வேதத்தை போஷிச்சு காப்பாத்திண்டு வேத பிராமணாளுக்கும் சரி, வேதம் படிக்கிற குழந்தைகளுக்கும் சரி, பாடசாலைகள் நிறைய அமைச்சு அந்த குழந்தை வேதம் படிக்கிற குழந்தைகளை என்கரேஜ் பண்ணி, அந்த பெற்றோர்களை என்கரேஜ் பண்ணி, வேதம் கற்றுக் கொடுக்கிற வாத்தியார்களுக்கு எல்லா வசதிகளும் அந்த பாடசாலையில பண்ணி கொடுத்து வேதத்தை கத்துக்க வச்சு குழந்தைகளை இன்னைக்கு லீடிங் வேத பிராமணாளா இருக்கிறவா எல்லாருமே பெரியவா அமைச்ச பாடசாலைகள்ல படிச்சுவாதான். இன்னைக்கு இப்படி வேதம் தழைத்தோங்கி இருக்கு, வேதம் படிச்ச பிராமணாள்லாம் நல்ல வசதியோட இருக்கா, அதே மாதிரி அவளும் அந்த வேதத்தை கட்டி காப்பாத்தின்னு இருக்கா இன்னி வரைக்கும் பெரியவாளுடைய சிஷ்யர்களா இருந்ததுனாலதான். பெரியவா அத்தனை உபதேசங்கள் பண்ணியிருக்கா. நம்மளுடைய தர்மத்தை எப்படி காப்பாற்றணும், நம்ம தர்மத்தை எப்படி போஷிக்கணும், நம்ம தர்மத்தை எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், அதை வந்து அனுஷ்டானங்களையும் சரி, சனாதன தர்மத்துல என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அதெல்லாம் நமக்கு உபதேசிச்சு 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 இன்னைக்கு இந்த தர்மம் இந்த அளவுக்காவது நல்ல தழைத்தோங்கி இருக்கு அப்படின்னா அது காஞ்சி காமகோடி பீடத்தோட ஆச்சாரியாள் பெரியவாளுக்கு முன்னாடி இருந்தவா ஆதிசங்கரர்லேருந்து சொன்னா கூட ஆதிசங்கர்லேருந்து இன்னைக்கு இருக்கிற இப்போ நமக்கெல்லாம் குருவா இருக்கிற ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பால பெரியவான்னு நம்மளெல்லாம் அன்பால் அழைக்கப்படுற அவர் வரைக்கும் நம்ம எல்லாரும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அவ ஆற்றிய அந்த ஒரு ரட்சணம் வேதத்துக்கும் தர்மத்துக்கும் வேற இந்த மடத்துல இருக்கிற ஆச்சாரியாள் இருந்துட்டு இருக்கிற ஆச்சாரியாள் செய்யற அந்த வேதத்துக்கும் தர்மத்துக்கும் அவ பண்ற அந்த அந்த ஒரு போஷனை தான் இன்னி வரைக்கும் நம்மளை எல்லாம் காப்பாத்திட்டு வருது. நம்மளுடைய கல்ச்சரும் சரி, நம்மளுடைய பரம்பரை பாரம்பரியம் இதெல்லாம் காப்பாற்றப்பட்டு வந்து இன்னைக்கும் குழந்தைகள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கூட இதுல வந்து ஒரு ஈடுபாடு ஈர்ப்பு ஏற்பட்டு எல்லாரும் இப்போ யங்கர் ஜெனரேஷன் தான் நிறையாவே ஸ்பிரிச்சுவலா இருக்கா. அதெல்லாத்துக்கும் காரணம் பெரியவா இந்த தர்மத்துக்கு செஞ்ச அந்த போஷனை தான். போஷிச்சு போஷிச்சு அப்படியே ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்கா பெரியவா. இன்னைக்கு அது நன்னா செழிப்பா வளர்ந்து நம்மளை எல்லாம் காப்பாத்தின்னு இருக்கு. அதுக்கு நம்ம வந்து அந்த ஆச்சாரியாளுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அப்பேற்பட்ட அந்த பரம்பரையில இருக்கிற நம்ம மகா பெரியவா அவர் ஆற்றிய அவர் காலத்துல அந்த வேதத்துக்கு ஒரு பூன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வளர்ச்சி அவர் பண்ணின அந்த போஷாக்கு அவர் பண்ணின அவர் காப்பாத்தி கட்டுக்கோப்பா இருந்து காப்பாத்தி கொண்டு வந்ததுதான் இன்னைக்கு அவர் பரம்பரையில வந்த எல்லாருமே ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் புது பெரியவான்னு நம்மளெல்லாம் அன்பால கூப்பிடுற அவருடைய பங்கு இன்னும் ஜாஸ்தி. அவர் தன் குருநாதர் காட்டிய வழியில பெரிவாளும் நிறைய இந்த வேத ரட்சணத்துக்கும் சரி, இந்து தர்மத்துக்கும் சரி, சனாதன தர்ம இந்த வந்து வேத மதத்தை கட்டு காப்பாத்திண்டு இன்னி வரைக்கும் வந்துட்டு இருக்கா. அதே மாதிரி அவருடைய பரம்பரை பாலபெரிவாளும் சரி. அதனால அந்த ஆச்சாரிய பரம்பரைய அதோட அந்த பரம்பரையோட சிஷ்யால்னு நம்ம மார்தட்டி சொல்லிக்கலாம். ஆனா சொல்லிக்கணும்னா அதுக்கான குவாலிட்டியும் இருக்கணும் இல்லையா? அதை வந்து அவ காமிச்ச அந்த தர்ம வழியை நம்ம வந்து கடைபிடிக்கணும். அதே மாதிரி வேதத்தை நாமளும் நம்மளால் ஆன ரட்சணைகளும் நம்மளாலான ஒரு கான்ட்ரிபியூஷனும் நம்மளும் கொடுக்கணும் நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு. அதே மாதிரி நம்ம குழந்தையிலும் இன்சிஸ்ட் பண்ணணும். ரெண்டு புள்ள குழந்தை இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு பிள்ளையாவது வேதத்துக்கு கொடுங்க, ஒன்றும் அவ வீண் போக மாட்டா. இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தையோட அந்த குழந்தை நல்லா ஜாம் ஜாம்னு இருக்கும். அதனால எல்லாரும் வந்து வேதத்தை வளர்க்கறதுல, இந்த தர்மத்தை வளர்க்கறதுலையும் நம்மளும் நம்மளுடைய பங்கு இவாளுடைய சிஷ்யாங்கிற முறையில நம்மளும் நிறைய கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. இப்ப இருக்கிற லௌகீகாள் வந்து இந்த தர்மத்துக்கு செய்யற மாதிரி வேற எந்த ஒரு பீரியட்லையும் நடந்திருக்காது. அந்த அளவுக்கு எல்லாரும் செய்யறா, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்பே பெரியவா வந்து அப்பேற்பட்ட பெரியவா ஆற்றிய மகாபெரிவா ஆற்றிய சாதனைகள் ஏராளம். அதை நிறைய நம்ம பேசியிருக்கோம், பேசவும் போறோம், தினமும் பேசிட்டு தான் இருக்கோம். அப்ப அந்த பெரியவாளுடைய ஜெயந்தி இன்னைக்கு. பெரியவா ஜெயந்திய நல்லபடியா எல்லாரும் எங்கெல்லாம் போய் கலந்துக்க முடியுமோ கலந்துக்கோங்க. உங்க பக்கத்துல இருக்கிற மடங்களோ இல்லை ஒரு ஒரு கம்யூனிட்டி சென்டரோ அதில் நடத்துவா, அதில் போய் கலந்துக்கோங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் பெரியவா ஜெயந்தியும் சரி, ஆதிசங்கரருடைய ஜெயந்தியும் சரி, அதெல்லாம் நம்ம தீபாவளி பண்டிகை மாதிரி கொண்டாடணும். தீபாவளி பண்டிகை எப்படி கொண்டாடுறோமோ அது கொண்டாடுறோமோ இல்லையோ, பெரியவா ஜெயந்தியும் ஆதிசங்கர ஜெயந்தியும் நம்ம கொண்டாடணும். ஏன்னா அவா இல்லைன்னா இப்படி நம்ம சுதந்திரமா பண்டிகைகள்லாம் கொண்டாடவே முடியாது. இந்த தர்மத்தை அவாதான் காப்பாத்தின்னு இருந்தா இந்த இப்போ இந்த தர்மம் இந்து தர்மம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சனாதன தர்மம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு ஆதிசங்கராச்சார் பகவத்பாதாள் செஞ்ச அந்த ஒரு ஒரு அந்த போஷாக்கு, அந்த பெரியவா வளர்த்தது எல்லாமே அது இப்ப வளர்ந்து நின்று நம்மளை காப்பாத்தின்னு இருக்கும்போது அந்த அவ காமிச்ச வழியை நம்ம வந்து கடைபிடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பெரியவாளுடைய ஜெயந்தி இன்னைக்கு எனக்கு, நான் வந்து காஞ்சிபுரம் போக முடியலங்கிறதுனால எனக்கு பக்கத்துல இருக்கிற சங்கர மடத்துல போய் நான் கலந்துக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் பெரியவாளுடைய ஜெயந்திய ஆத்துலையும் பண்ணிட்டு பெரியவாளுக்கு அர்ச்சனையும் பண்ணிட்டு ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க பெரியவா ஏதாவது கோவில் பக்கத்துல இருந்த பெரியவா ஜெயந்தியோ பெரியவா கோவிலோ இருந்தா அதுல போய் கலந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. எப்பவுமே கூட்டா ஒரு பிரார்த்தனை பண்ணா அதுக்கு அதோடைய பலனே தனி. அதனால அங்கேயும் போயிட்டு வாங்கோ. போக முடியாத ஒரு ஊர்ல இருந்தேன்னா ஆத்துல பெரியவாளை தியானம் பண்ணி ஆத்துல பெரியவாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுவும் நான் பண்ணலாம் ஆத்மார்த்தமா. அதனால இன்னைக்கு அப்பேற்பட்ட அந்த மகா பெரிவாளுடைய ஜெயந்தி, அந்த பெரியவா ஜெயந்தி விழாவோட வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நம்ம எல்லாம் அப்படி பெரியவா ஜெயந்தியை அந்த தீபாவளி மாதிரி நம்ம கொண்டாடி நம்ம மகிழணும். பெரியவாளுடைய அனுகிரகத்துக்கு நம்ம பாத்திரராகணும். ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா. ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷம்.